வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தா அடையாறு பாருங்கள். அடையாறு டிப்போவில் தான் நிற்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடையார் டிப்போ பெரிய பாளையத்தம்மன் கோயில் பாருங்கள். பெரிய பாளையத்தம்மன் கோயிலில் தான் சரி நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த கோயிலுக்கு வருவேன். பாருங்கள், அடையார் டிப்போ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் இந்த அக்கா இவங்கள்ட்ட தான் வந்தால் நான் கற்பூரம் இதெல்லாம் வாங்கி கொளுத்துவேன். ஒன்று இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கடை இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம அடையார் டிப்போ போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம திருவான்மூரில் வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம அடையார் டிப்போ சிக்னல் இருக்குல்ல, அந்த சிக்னலில் திருவான்மூர் சிக்னல்லேருந்து வந்து அந்த சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா பெசன்ட் நகர் போகிற சிக்னல் பாருங்கள். அது பெசன்ட் நகர் போகிற சிக்னல். அதனால் வந்து நம்ம இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நம்ம சாமி கும்பிட்டு தான் போவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், கூட இருக்குது. இது பெரிய பாளையத்தம்மன் கோயில் அடையாறு. சூடம் கொளுத்தியாச்சு பாருங்கள், கற்பூரம் கொளுத்தியாச்சு. வண்டி என்ன நிற்கிது பாருங்கள், வண்டி ஆட்டோ நிற்கிது பாருங்கள். அதே மாதிரி நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பக்கம் நேராக பாரிஸ் போகிறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நம்ம இங்கே சாமி கும்பிட்டு தான் கற்பூரம் கொளுத்தி தான் போகணும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். நம்ம இதுக்கு முன்னாடி ஏன் வரலன்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களோட மாமி ஒரு ஆள், எங்கள் அப்பாவோட தங்கச்சி ஒரு ஆள் மோசம் போயிட்டாங்க. அப்போ அதனால் அவங்க இறந்துட்டாங்க. அப்போ அதனால் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு கோயிலுக்கு எதுவுமே போகக்கூடாது. சரி, அதனால தான் நம்ம கோயிலுக்கு போகவே இல்லை. அவங்க வந்து இப்போ திரியெல்லாம் பண்ணியாச்சு. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, காரியமெல்லாம் பண்ணி தொடக்கெல்லாம் கழிச்சாச்சு. அப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ தான் நம்ம சாமி கும்பிட்டு பாருங்கள். ஒரு ஆள் வந்து அந்த பொங்கல் வச்சு படையல் பண்ணி அந்த அந்த நெய் விளக்கெல்லாம் கொளுத்தி வைக்காங்க பாருங்க. நல்லா இருக்குது. நீங்களும் வராது இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிச்சுன்னா வாங்க. அடையார் பெரிய பாளையத்தம்மன் கோயில் தான். எங்கே இருக்குன்னு சொன்னால் திருவான்மூர் சிக்னல்லேருந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால், திருவான்மூர் சிக்னல்லேருந்து நம்ம வந்தோம்னா பாருங்கள், இந்த திருவான்மூர் சிக்னல்லேருந்து நேராக வந்தோம்னா 1 2 ரெண்டாவது சிக்னல் தாண்டினோடனே லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த கோயில். அதனால் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது பண்ணலாம். நல்ல ஒரு நினைச்ச காரியம் எல்லாமே நடக்கும் பெரிய பாளையத்தம்மன். அதனால் வந்து நல்ல தரிசனம் கிடைக்கும். கோயில் பூட்டியாச்சு. 12 மணிக்கெல்லாம் கோயில் மூடிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி இப்போ 12 மணிக்கு மூடிட்டாங்க. அதனால் நீங்கள் யாராவது இந்த வந்தீங்கன்னா நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. ஓகே மக்களே, நன்றி. அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.